இங்கே பாரு, இங்கே பாரு, கதையை நிப்பாட்டு, கதையை நிப்பாட்டு. கூட கதைக்காத, கூட கதைக்காத. நான் வந்து கண்டா ஒரு கதை, காணாட்டி ஒரு கதை கதைக்கிற ஆள் இல்லை, சரியா? நீ சொன்ன மாதிரி அந்த காசை அனுப்பி வை, கூட கதைக்காத. நான் அதைத்தான் சொல்லுவேன், சரியா? திரும்ப ஏய், நான் சொல்லிட்டேன், சொன்ன வாக்கை காப்பாத்து. வை வை. மச்சான், என்னடாப்பா உங்க கதை ரோட்டில் ஏட்டு வாரேன், என்னடாப்பா பிரச்சனை உனக்கு? ஆ ஆ, வா மச்சான் வா, இரி இரி. என்ன மச்சான் பிரச்சனை? இப்போ ஒருவரையும் நம்ப இல்லாம கிடக்குடா. காலையில் நம்மளோட நின்று கதைக்கானுகள், பின்னேரம் அவனுங்களோட நின்று கதைக்கானுகள்டா. இப்படி நேரத்துக்கு நேரம் மாறி மாறி கதைக்கிறவனுங்களாண்டாப்பா நான் கூட இருக்கானுகள். சரி, ஒருவனையும் நம்ப இல்லாம கிடக்கு இப்போ. இப்போ அவன்ட அவன்ட வாசிக்குத்தானே மச்சான் எல்லாரும் வாழ்றானுகள். ஓ மச்சான், மச்சான், நானும் ஒரு விஷயத்தை உண்ட காதில் போட்டுட்டு போவோம்ண்டு தான்டாப்பா வெடுத்த வந்தேனா. என்ன விஷயம் மச்சான்? இவள் பச்சைக்கிளியிட மகன் இருக்கானே, அவன் மச்சான் அந்த சந்தில நின்று உன்னை பற்றி இல்லாத பொல்லாததெல்லாம் போற வாராக்கள்கிட்ட கதைச்சிட்டு நிற்கான்டா. என்ட காதிலையும் விழுந்தது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மச்சான்? இங்க இங்க நிப்பாட்டு, நிப்பாட்டு, நிப்பாட்டு. அடுத்தவன்ட குறைகளை பற்றி என்னிட்ட கதைக்காத மச்சான், என்னிட்ட கதைக்காத தயவு செய்து. ஏனெண்டா அவன்ட குறையை பற்றி இன்றைக்கு என்னிட்ட வந்து கதைக்கிற நீ தான் நாளைக்கு என்னை பற்றி அவன்கிட்ட போய் தேவையில்லாம எல்லாம் கதைப்பா. என்ன எந்த குறைகளை பற்றி எனக்கு தெரியும். என்ன நீ தயவு செய்து அடுத்தவன்ட குறைகளை பற்றி கதைக்கிறேன்டா இங்கே வீட்டை வராத, தயவு செய்து நிப்பாட்டு. இல்லை மற்றாக்கள் எப்படிப்பட்ட ஆக்களண்டு உன்னிட்ட சொல்லிட்டு போவோம்ண்டு வந்தேனா. இங்கே மற்றாக்கள்ற கதை எனக்கு தேவையில்லை. நான் உழைச்சா தான் எந்த வீட்டை அடுப்பறி, சரியா? அடுத்தவனை பற்றிக்கு நீ எனக்கிட்ட கதைக்க தேவையில்லை, சரியா? நான் வந்து நான் உழைச்சி நான் முன்னேறினா தான் நான் எந்த வழியைத்தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அவன் என்ன செய்கிறான் இவன் என்ன செய்கிறான் என்று கேட்டுட்டு நான் அதுக்குள்ளே போய் விழுந்து அந்த ஊத்தைகளுக்குள்ளே போய் ரத்தத்துக்கெல்லாம் நான் விரும்பல, சரியா? தயவு செய்து அடுத்தவன்ட கதையை கதைக்கிறேன்டா இவர்த்த இருக்காத. ரெண்டாவது நேரம் சொல்கிறேன், இல்லாட்டி எழும்பிட்டு போ மச்சான், எழும்பிட்டு போ. நம்ம நன்மையை சொல்லுவோம் என்று வந்தால் உனக்கு ஒன்றும் விளங்குதில்லை. சரி, நான் பார். இவனை போல இப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவன் உன்னை இப்படி கதைச்சவன்டா, இவன் உன்னை இப்படி கதைச்சவன்டான்ட்டு அடுத்தவன்கிட்ட போய் அடுத்தவனை பற்றி கோல் மூட்டி அதில் குளிர் காய்கிற கூட்டங்கள் கொஞ்சம் இருக்கு. இப்படியான ஆட்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவன் இவன் என்ன செஞ்சால் நமக்கு என்ன, நம்ம உழைச்சமா நம்ம வாழ்ந்தமாண்டு திரிக்க வேண்டியதுதான். அடுத்தவன்ட கதையை கொண்டு வந்து நம்மள்கிட்ட கதைச்சி, நம்மளோட கதையை அவன்கிட்ட கதைச்சி குழப்பத்தை உண்டாக்குறதுக்கான இப்படி நாரதர் வேலை பார்க்குறவங்களோட கவனமாக இருக்கணுமப்பா நம்ம கொஞ்சம். இன்னும் போலேடா நீ.